ஆங்கிலத்துல டிஸ்ட்ரிபியூட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கூறப்படுற பங்கீட்டு பண்பை பயன்படுத்தி கோவையில மாறியோட மதிப்பு என்னன்னு பார்க்க போறோம். அடைப்புக்குறிக்கு முன்னாடி ஆறு அப்படிங்கிற எண்ணை எழுதி அதுக்கு பின்னாடி கழித்தல் டபிள்யூவோட ஒன்னுங்கீழ் ரெண்டை கூட்டணும். அதாவது ஆறு அடைப்புக்குறிக்குள் கழித்தல் நான்கு டபிள்யூ கூட்டல் ஒன்னுங்கீழ் ரெண்டு. இந்த கோவையோட அமைப்பு இங்க பின்வருமாறு இருக்கும். அதாவது ஆறு அடைப்புக்குறிக்குள் கழித்தல் நான்கு டபிள்யூ கூட்டல் ஒன்னுங்கீழ் ரெண்டு அப்படின்னு தெளிவா எழுதலாம். இங்க பங்கீட்டு பண்பின் அடிப்படை விதியான வெளியே இருக்கிற எண்ணை அடைப்புக்குறிக்கு உள்ள இருக்கிற ஒவ்வொரு எண்ணோடையும் பெருக்கணும். அதாவது ஆறு பெருக்கல் அடைப்புக்குறிக்குள் கழித்தல் நான்கு டபிள்யூ கூட்டல் ஆறு ஒன்னுங்கீழ் ரெண்டு. ஆறு நான்கு இருபத்து நான்கு. அப்போ கழித்தல் இருபத்து நான்கு டபிள்யூ கூட்டல் ஆறு முறை அரை மூன்று என்று வரும். அப்போ கழித்தல் இருபத்து நான்கு டபிள்யூ கூட்டல் மூன்று அப்படிங்கிறது தான் நாம பெற்ற இறுதியான கோவையாகும்.